இந்த பதிவில் பகவான் தன் சீடரான நாயனாவிடம் எந்த அளவு மதிப்பளித்துள்ளார் என்பதை அருணாச்சல பஞ்சரத்னம் என்ற தலைப்பின் மூலம் தெரிந்து கொள்வோம். பகவானுக்கும் காவியகண்டருக்கும் இடையே இருந்த உறவை நாம் மதிக்க வேண்டும். சீடர்கள் ஒருவரை ஒருவர் எவ்வாறு பார்த்தார்கள் என்பதை விட குரு தனது சீடரை எவ்வாறு பார்த்தார் என்பது மிகவும் முக்கியம். ஞானியான பகவான் தனது சீடரான நாயனாவிற்கு மிகுந்த மதிப்பளித்துள்ளார் என்பதை மட்டுமே இறை நாட்டமுள்ளவர்களும் பகவானுடைய பக்தர்களும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அவருக்கு நாம் மிகவும் கடமைப்பட்டுள்ளோம். முதலாவதாக பகவானுக்கு அவரது புகழ்பெற்ற பெயரை கொடுத்தவர் காவியகண்டர். இரண்டாவதாக பகவானை முதன் முதலில் பேசத் தூண்டியது அவர்தான். அதற்கு முன் சிவபிரகாசம் பிள்ளை, கம்பீரம் சேஷையா போன்றவர்கள் பகவான் மௌனத்தில் இருப்பதாக எண்ணி அவரது விடைகளை எழுத்து மூலமே பெற்று வந்தனர். பகவான் காவியகண்டருக்கே வாய்மொழியாக பதில்களை தெரிவித்தார். சமஸ்கிருதத்தில் ஆர்யா சந்தத்தில் ஒரு பாடலை இயற்ற வேண்டுமென பகவானை வற்புறுத்தியதும் அவரே. சமஸ்கிருதம் பற்றியோ அதன் சந்தங்கள் பற்றியோ தனக்கு அதிகமாக தெரியாது என கூறிய பகவானுக்கு ஆர்யா சந்தத்தை விளக்கி கூறி மீண்டும் வேண்டுகோள் விடுத்தார் காவியகண்டர். முதல் நாள் 2 ஸ்லோகங்களும் மறுதினம் 3 ஸ்லோகங்களுமாக 5 ஸ்லோகங்கள் கொண்ட அருணாச்சல பஞ்சரத்னம் என்னும் அருமையான ஸ்துதியை காவியகண்டரே வியந்து போற்றும் வண்ணம் பகவான் எழுதி அருளினார். பகவானுடைய சமாதிக்கு முன்னால் இது தினமும் ஓதப்படுகிறது. அடுத்த பதிவில் பகவான் ரமண மகரிஷியை தரிசிக்க வந்த ஆசிரமத்தில் என்னென்ன புதிய அம்சங்கள் ஏற்படுத்தப்பட்டன என்பதை பற்றி கேட்கலாம். அதுவரை திருச்சிற்றம்பலம்.